வணக்கம், Valimaiyodu சேனலுக்கு வரவேற்கின்றேன். வேலும் மயிலும் துணை. ஓகே, நம்ம இந்த கந்தசஷ்டி விரதத்தோட இப்போ தான் அதனுடைய வைப்ரேஷனும் அந்த பவரும் இப்போ தான் நம்ம முடித்த அந்த வைப்பில் இருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா முருகருக்கு உகந்த நாளான தைப்பூசம். இந்த தைப்பூசத்தில் நம்ம எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்கும். நிறைய என்ன பண்ணலாம், எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் எல்லாருக்குமே அந்த கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம இந்த தைப்பூசம் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வருஷம் ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி பதினொன்றாந்தேதி நமக்கு தைப்பூசம். இந்த தைப்பூசத்தை நம்ம எப்படி எடுக்கிறது விரதம்? ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா பதினோரு நாள் விரதம் எடுப்பாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாள் விரதம் எடுப்பாங்க. சிலர் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் எடுப்பாங்க. ஆனால் மாலை போட்டு போகிறது அப்படின்றது எப்படி ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்களோ அதே மாதிரி முருகருக்கும் மாலை போட்டு போகிற அந்த விரத முறைகள் கடைப்பிடிக்கிறாங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணலாம் அப்படி இப்போ நிறையா பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்றதெல்லாம் இருக்குது. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் அந்த மாதவிடாய் மூன்று நாட்கள் இருக்கும். இப்போ நாற்பத்தெட்டு நாள் நான் எப்படி எடுக்கிறது அப்படின்றதும் நிறைய பேர்த்துக்கு அந்த ஒரு சந்தேகங்கள் இருக்கலாம். இப்போது நம்ம இருபத்தஞ்சாந்தேதி நமக்கு விரதம், இந்த டிசம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாந்தேதி தொடங்குனா நமக்கு வந்து பிப்ரவரி பதினொன்றாந்தேதி கரெக்டாக தைப்பூசம் நம்ம விரதம் நாற்பத்தெட்டு நாள் வரும். ஆனால் சிலருக்கு வந்து இந்த மூன்று நாட்கள் தள்ளி போகுது, ஏதாச்சும் ஒரு பிரேக் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது பத்தொம்போதாந்தேதியிலேருந்து எடுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு அது சுத்தமாக முடிய மாட்டேங்குது அப்படின்னா நம்ம விரத முறைகளை கடைப்பிடித்துட்டே இருக்கலாம். அந்த மூன்று நாட்களுக்கு மட்டும் நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களையோ இல்லை வீட்டில் உள்ளவங்களை அந்த விளக்கு ஏற்றி நம்ம அந்த பூஜை முறைகளை கடைப்பிடிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த பூஜை முறையை எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்றது இருக்குது. நம்ம நம்மளுடைய டைமிங் எப்படி இருக்கும், இப்போ முடிந்த அளவுக்கு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இப்போ முன்னை விட இப்போ எல்லாத்துக்குமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி தெரியுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் உலகமே அமைதியாக இருக்கிற ஒரு ஃபீல் நமக்கு எல்லாத்துக்கும் வரும். அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். முருகனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி குளித்து விளக்கேற்றி முருகருக்கான நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுமோ, சர்க்கரை பொங்கல் ஆகட்டும், இல்லை அவல் ஆகட்டும், பழமாகட்டும், பாலாகட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம மனதார அந்த முருகருக்கு கொடுத்து நமக்கு பாராயணம் செய்கிறதுக்கான நமக்கு அருணகிரிநாதர்லாம் நிறையா கொடுத்துருக்கிறாரு. அதில் ஏதோ ஒன்று உங்களால் பாராயணம் செய்ய முடியும் அப்படின்னா அதை நீங்கள் பாராயணம் செய்து வழிபட்டு தீபதூப ஆராதனைகளெல்லாம் காமித்து நம்மளுடைய பிரார்த்தனைகள் என்னவோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகள் மனதில் ஓடிக்கிட்டு இருக்கும். சிலர் குழந்தைக்காகவும், சிலர் வந்து வீட்டோட பிரச்சனைகளுக்காகவும், வீடுகளுக்காகவும், படிப்புக்காகவும், எவ்வளவோ பிரச்சனைகளை உங்களால் என்ன என்ன எனக்கு தீர்த்து கொடு முருகா அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார வேண்ட வேண்ட உங்களுக்கான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடவுள் கண்டிப்பாக உங்களோட அதிலேருந்து வெளியே கொண்டு வருவாங்க. அதில் வர பாராயணம் வேல்மாறன் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பெரிய பதிகமாக நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி அது ஒரு மாலையாக, வாடாத மாலையாக, பாமாலையாக வேல்மாறனுக்கு தொகுத்து வழங்குறோம். அந்த தொகுத்து வழங்குறத அழகாக நீங்கள் வேல்மாறன் படிக்க படிக்க அந்த வேலும் மயிலும் துணைன்ற மாதிரி நம்ம கூடவே அந்த அம்பாள் கொடுத்த அந்த அம்மா கொடுத்த அந்த வேலோட நமக்கு அந்த பரிபூரணமான நமக்கு அந்த அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அது வேல்மாறன் எப்படி படிக்கலான்னா, அந்த வேல்மாறன் புத்தகம் நமக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கும், எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். இல்லை நீங்கள் யூடியூப்பில் அந்த பாட்டை போட்டு கூடி உட்காந்து நீங்கள் அழகாக அந்த பதிகத்தை முடிக்கலாம். அது அது முடி முடியாதவர்கள் நம்ம ச கந்த சஷ்டி படிக்கலாம். எனக்கு அதுக்கு டைமே இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு விளக்கை போட்டு உட்காந்து உங்களுடைய பா பிரார்த்தனைகளை சொல்லி ஒரு நூற்றி எட்டு நாமங்களை சொல்லி அதிலையும் நம்ம சா முருகரை வழிபடலாம். அடுத்து கந்தல் அல அலங்காரம், கந்தல் அனுபூதி, அந்த மாதிரி கந்தரோட நிறைய புத்தகங்கள் இருக்குது, நிறைய பாமாலை இருக்குது, நிறைய அவருக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதை நமக்கு என்ன முடியுதோ அதை காலையும் மாலையும் உட்காந்து நம்ம அதை பண்ணலாம். இப்போ மாலை நமக்கு ஆறு மணிக்கு ஆறு அஞ்சு ஆறு பத்துக்குள்ளே தீபம் போட்டு அதே தீபதூப ஆராதனை எல்லாம் காமித்து அந்த நெய்வேத்தியம் ஏதாவது இருக்கிறத முடிந்த அளவுக்கு நம்ம வழிபட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கோயில்களில் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். இப்படியெல்லாம் நம்மளோட விரத முறைகளை அனுஷ்டிக்கலாம். கரெக்டாக அந்த உங்களுக்கு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வரும்பொழுது உங்களுக்கு யாருக்கெல்லாம் என்னென்ன நேர்த்திகள், நீ ஏன் காவடி எடுக்கிற, பால்குடம் எடுக்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதல்கள், வேல் குத்துற, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அது அவங்க அவங்களுடைய மனதையும் உடம்பையும் பொறுத்தது. இது வந்து கண்டிப்பாக நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. யாருக்கு என்ன வேணுமோ அதை தாராளமாக நாம் முருகருக்காக கொடுக்கலாம். என்னால் எதுவுமே முடியாது, என்னுடைய உடம்பு ஆரோக்கியம் இல்லை, என்னால் விரதம் எடுக்க முடியலை அப்படின்னா அது தான் நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அது போல் இருக்கலாம். ஆனால் நம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம மாமிசம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அது மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணால் மட்டும்தான் விரதத்தை கடைப்பிடிக்க முடியும். ஏன்னா முருகனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா நம்ம அந்த விரதத்தை கண்டிப்பாக நம்ம கையில் எடுத்துக்கணும். அப்படி எடுத்து வரும்போது தான் கடவுளோட பரிபூர்ண அருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தைப்பூச விரதத்தை நல்லபடியாக எடுத்து எல்லாருக்கும் அந்த முருகரோட அருள், பெருமாள் அவரோட அருள் வந்து நலன்களும் அடைய பெருமாளை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.